ஹாய் மக்களே, நான் paneer fry தான் பண்ண போகிறேன். இது வந்து 200 கிராம் பேக்கேஜு. இது வந்து 125 ரூபா மக்களே. இது நல்லா சதுரமாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சதுர சதுரமாக பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை வச்சுருக்கேன் மக்களே. இது வந்து நைட்டு சாப்பாடுக்காக ரெண்டு முட்டை வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரை அண்டு முட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ். இதுதான் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு மக்களே. அதுக்காக முட்டையை வச்சு வச்சுருக்கேனே, இதோட சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறேன்னா அப்படின்ட்டு இல்லை. நம்ம லாஸ்ட்டு இதை தான் ரெண்டாக கட் பண்ணி தவாவில் போட்டு இது பண்ணி அதை சாப்பிட போகிறோம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலா ஐட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் இப்போ வந்து என்னதெல்லாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள் மக்களே. இது வந்து சாஸு, இது வந்து மஞ்சள் தூள், இது கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்கிட்ட இல்லாததுனால நான் அது நுணுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு, இது வந்து சிக்கன் 65. இன்னும் வத்தல் தூள் மட்டும் சேர்க்கணும் மக்களே, அதையும் போட்டுடலாம். கொஞ்சோண்டு லெமன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த லாஸ்ட்டாக வத்தல் தூள் மட்டும் சேர்க்கணும் மக்களே. வத்தல் தூளையும் சேர்த்துட்டா முடிஞ்சு. வத்தல் தூள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சிக்கன் 65 சேர்க்குறதுனால கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். நான் வந்து பொரிக்கஞ்சட்டி எப்படியும் கழுவக்கூடிய பாத்திரம் தான், அதனால் அதில் எடுத்துட்டேன் மக்களே. நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தவால போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தவா தான் வச்சுருக்கேன். நீங்கள் பொரிக்கஞ்சட்டியில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப எண்ணெய் ஊற்றி நான் செய்ய போகிறதில்ல மக்களே. இதை வந்து நம்ம கொஞ்சமாக அந்த ஃப்ரை பண்ணி அப்படி எடுக்கிற மாதிரி தான். ஃபுல்லாக நல்லா எண்ணெய் டீப் ஃப்ரை பண்ணாமல் ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி தான். இது நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு ஒன்று வச்சு பார்த்தேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வரிசையாக அடுக்கிக்கலாம்.
இது வந்து சப்பாத்திக்கு கிரேவி தான் மக்களே நான் அதிகமாக செய்கிறது. சப்பாத்தி செஞ்சாலே paneer gravy தான் செய்வேன். ஆனால் ஹஸ்பண்டுக்கு பன்னீர் அவ்வளோவா பிடிக்காது, அதனால் எங்களுக்கு மட்டும் செய்வேன். இப்போ வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி ஃப்ரை பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். சரி, அவங்களுக்காக, அவங்க சாப்பிட்டதே இல்லையே, கொஞ்சம் சாப்பிடட்டும், இதை ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சா மறுபடியும் விரும்பி சாப்பிடுவாங்களே. நம்ம ஒரு இது ஹெல்த்தியான ஃபுட்டு, இது வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இந்த ஃபுட்டு வந்து ஒருத்தவங்க விரும்பி சாப்பிடல அப்படின்னா நம்ம அது வேறு வேறு மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்த அன்னைக்கு வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க மக்களே. ஒரே பானையிலே செஞ்சு கொடுத்தோன்னா அது எனக்கு பிடிக்கலை பிடிக்கலை இதே தான் சொல்லுவாங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து கடலை சாப்பிடல அப்படின்னா அதையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாம் ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கே நம்ம புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும், குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே சாப்பிட்டு ட்ரை பண்ணலாம், பார்க்க ஆசையாக இருக்கும், சாப்பிடுவோம், அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நம்ம கிரேவியாக வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் உள்ளவங்களுக்கும் தோட்டிரும், சாப்பிட்டு எனக்கு பிடிக்காது, பன்னீரே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் ஃப்ரைனாலே யாருக்கும் பிடிக்காம இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கும். சரி, அது வந்து கொஞ்சம் ஆயில் ஃப்ரை தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்த்தி ஃப்ரை கூட, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் மக்களே. இது நல்லா கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகி இதானதுக்கப்புறமேட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சில இடத்துல கொஞ்சம் அந்த மசாலா வந்து அதிகமானதுனால கொஞ்சம் பிளாக் அடிச்சுட்டு கொஞ்சம் அதிகமாகவே தீய வச்சுட்டேன் மக்களே. இப்போ உடனே திருப்பி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே, லைட் ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் நல்லாவே டீப் ஆகிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆனதுக்கப்புறமேட்டு எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சுன்னா ஃபுல்லாகவே கருவுற ஸ்டேஜில் வந்துடும். இதுவே கொஞ்சம் கருவுன மாதிரி தான் ஆயிட்டு. ஹாய் மக்களே, ரெடி ஆகிட்டு நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலே நார்மலாக வேவுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகி கொஞ்சம் கருணை பதத்தில் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மக்களே. ஐயோ ரொம்ப கருவிட்டுட்டோமோ, டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். அதில் கொஞ்சோண்டு சாஸும் லெமனும் ஊற்றி சாப்பிடுங்க. நான் லாஸ்ட்டு கொஞ்சோண்டு லெமன் எடுத்து வச்சுருக்கேன், இதையே வச்சுக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து வெங்காயம் இருக்குது, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு சாப்பிடுங்க மக்களே. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இதோட சேர்த்து முட்டை வச்சு சாப்பிட போகிறோம் மக்களே. பாய்.